Assalamu alaikum. Hello everyone, welcome to Shereen's World. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஃப்ரைடே மார்னிங் போல் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை, அந்த ரீஃபில் பண்ணுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி மார்னிங் வந்து அந்த அங்கே அங்கே கிச்சனில் இருக்கிற ஷெல்ஃப் வந்து கொஞ்சம் க்ளீனாக இல்லை. அதனால் ஓகேன்னு சொல்லிவிட்டு அதை நல்லா வந்து லூம் பேவால் நல்லா வைப் பண்ணி தொடச்சிட்டு ஒரு சின்ன மேட் மாதிரி போட்டு திங்ஸ் எல்லாம் திருப்பி அதில் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பெப்பர் ஆயில் இது எல்லாமே வந்து சரியாக போயிருந்துச்சு. அதனால் அதையும் வந்து ரீஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிலெலாம் ரீஃபில் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அன்றைக்கி ஆக்சுவலாக என்ன லன்ச் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா ஃபிஷ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதனால் ஃபிஷ் பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைடே ஸோ ஃபிஷ் பிரியாணி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபிஷ்ஷை வந்து காலையிலே எடுத்து டீஃப்ராஸ்ட் பண்ணி நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் ரெசிபி வந்து ஒரு த்ரீ ஃபோர்த்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். பட் இன்னும் கொஞ்சம் வந்து டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பெப்பருமே வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. அதனால அதையுமே வந்து கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி ஒர்க் வந்து சம்டைம்ஸ் மார்னிங்கில் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் போது தான் நம்ம வந்து பண்ண முடியும். ரொம்ப பிஸியாக இருக்குது அப்படின்னா வந்து பண்ண முடியாது. அதனால் ஃப்ரீயாக இருக்கிற டைமே இந்த மாதிரி யூட்டிலைஸ் பண்ணிட்டா தான் உண்டு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஊர்லேருந்து வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி கடலை மிட்டாயெல்லாம் யாருக்கெல்லாம் வந்து கடலை மிட்டாய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நைன்டிஸ் கிட்ஸ் ஃபேவரட். ஆப்வியஸ்லி இப்போ இருக்கிற பசங்களுமே சாப்பிடுவாங்க விரும்பி. அதனால் அதுவும் வந்து ரீஃபில் பண்ணி வச்சாச்சு. இது வந்து நம்ம ஹெல்த்தியாக ஸ்நாக் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலையும் வந்து நிறையா வந்து இப்போலாம் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறது வந்து நிறைய வீணாக போய் தான் இருக்குது கருவேப்பிலை இலை வந்து. அதனால அது எல்லாத்தையும் பிரித்து எதெல்லாம் வந்து நல்ல லீஃபாக இருக்கோ அதை மட்டும் எடுத்து பாக்ஸில் வச்சுருந்தேன். ஏன்னா ஒன்று வீணாக போயிருக்கிறது அப்படியே ஃபுல்லாக எல்லாமே வீணாக போயிடும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வாங்குறதுல எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி வந்து வீணாக போனது தான் வச்சுருக்காங்க. நல்லா இருக்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அது நம்ம செப்பரேட் பண்ணாமல் வச்சிட்டோம்னா எல்லாமே வீணாக போயிடும். அதனால அது எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சிருந்த ஃபிஷ்ஷும் வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வெளியில் கொஞ்ச நேரம் வைக்கலான்னு சொல்லி வச்சுட்டு வாட்டர் மெலனை வந்து பாக்ஸில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பொதுவாகவே வந்து ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி பாக்ஸில் எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் லாங்கர் லைஃப் வந்து நம்மளுக்கு வரும். அது ரொம்ப நாள் சீக்கிரமாக வீணாக போயிடாது. இதே ரேப்போடு அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நம்மளுக்கு எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி வைக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அட் the same time வந்து சீக்கிரமாக வந்து வீணாக போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இது இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போ வேணுமோ எடுத்து ஜூஸ் போடுறது, இல்லைனா நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஃப்ரூட் சாலடுக்கு எடுத்து வைக்கிறதுக்குலாம் ரொம்பவே ஈஸியாகவும் கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும். அதனால் அன்றைக்கி வந்து வாட்டர்மெலன் நல்லா ஆஃபரில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஓகே, ஆனால் அவ்வளோ ஸ்வீட்டாக இல்லை. இந்த நம்ம இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்து அந்த தோல் வந்து எல்லோவாக இருந்தால் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அது இதுன்னு பார்த்தாலும் அது எப்போதும் போல் ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்குது. அதனால வந்து அதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம சர்ச் பண்ணி வாங்கினாலும் அது எப்படி இருக்கணுமோ அது மாதிரி தான் அது இருக்குது. அதனால் வாட்டர் மெலனையும் வாங்கிட்டு ஐ மீன் அதையும் சாரி அதையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு வந்து பிரியாணிக்கு தேவையான ஆனியன்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோல்லாம் பீல் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நாலு வெங்காயம் போல் எடுத்திருக்கேன், ஒன்றரை தக்காளி. அரிசி வந்து எவ்வளோனா ரெண்டு கப்பு அரிசி. இப்போ ரைஸ் குக்கரில் ஒரு கப் இருக்கும்ல, அந்த கப்பில் ரெண்டு கப்பு அரிசி, பாஸ்மதி ரைஸ் ரெண்டு கப்புக்கு இந்த மெஷர்மெண்ட் நான் சொல்கிற அளவு வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சில பேருக்கு ரொம்ப ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆனியன் டொமேட்டோவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளாட்டான சட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு என்னென்னா ஃபிஷ் பிரியாணிக்கு வந்து உடையாமல் வரும். ஃபிஷ் ரொம்ப ஆழமாக இருந்தால் ஃபிஷ் உடஞ்சிடும். அதுக்கப்புறம் ஃபிஷ் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மாதிரி நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணிடக்கூடாது, ஒரு மீடியம் சும்மா லைட்டாக இப்படி வாட்டிட்டு எடுத்துடணும். அதுமாதிரி லைட்டாக வாட்டிட்டு ஃபிஷ்ஷை எடுத்துடணும். இது வந்து நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது கிங் ஃபிஷ். இது கொடுவா மீன்லேயும் சூப்பராக இருக்கும். சில சில ஃபிஷ்ஷில் தான் வந்து பிரியாணி நல்லாயிருக்கும். எல்லா ஃபிஷ்லேயுமே வந்து நம்மளுக்கு அவ்வளோ டேஸ்ட் வராது. அட் the same time அதெல்லாம் வந்து நார்மலாக சமைச்சு சாப்பிட்றதுக்கு தான் நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு கிங் ஃபிஷ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக கிங் ஃபிஷ்ஷில் ட்ரை பண்ணி பாருங்கள். வஞ்சிரம் மீன் அது அப்படி இல்லைன்னா கொடுவா மீனுக்குமே வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக பொரிச்சிட்டு எடுத்துடணும். ரொம்ப பொரிச்சிடக்கூடாது, லைட்டாக பொரிச்சிட்டு எடுத்துடணும். அப்போ தான் அந்த மீனோட ஃப்ளேவரும் இருக்கும். அந்த மாதிரி பிரியாணியில் நீங்கள் ஃபிஷ்ஷை வைக்கும் போது ஹார்டாகவும் ஆகாது. மீன் வந்து ரொம்ப வேக தேவையில்லைல, அதனால ஹார்டாகவும் ஆகாது. ஸோ இந்த மாதிரி பொரிச்சிட்டு எடுத்துருங்க.
பட்டை கிராம்பு ஏலக்காய் கொஞ்சமாக சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் ஒரு ஆறு போல் எடுத்திருந்தேன், அதையும் கீறி சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். அன்னைக்கு வந்து நான் அந்த ஆனியன் வந்து ரொம்ப வதங்கவே இல்லை. ஆனியன் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப நேரம் ஆகுனுச்சு வந்து வதங்குறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் போல் ஆகுனுச்சு அது கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றதுக்கு. கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு அப்போ இல்லைன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சிருந்தேன், கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு. ஓகே ஃபைனுன்னு சொல்லிட்டு அதுவும் ஆட் பண்ணிவிட்டு ஒன்றரை தக்காளி அதுவும் ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சு மசாலா சேர்த்துட்டேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் ஃபிஷ் மசாலா ஏதாவது இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன், அது அந்த ஸ்பெசிஃபிக் மசாலா அதுவும் சேர்த்துட்டு நம்ம கிரேவி மாதிரி தயிர்லாம் போட்டு வந்ததோட அந்த ஃபிஷ்ஷை இந்த மாதிரி வச்சு மூடி சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணாவே அந்த ஃபிஷ்ஷெலாம் வந்து அந்த கிரேவியில் நல்லா மிக்ஸ் ஆகி அந்த ஃப்ளேவரை கொடுத்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபிஷ் எல்லாத்தையுமே நம்ம வெளியில் எடுத்துடணும். அப்போ தான் வந்து ரைஸ் போடும்போது நம்மளுக்கு உடையாமல் வரும். அதனால இந்த ஃபிஷ் எல்லாத்தையும் நம்ம வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அதில் வந்து தம்மில் போட்டுற வேண்டியது தான். இப்போ வந்து அரிசியும் வந்து ஒரு பக்கம் கொதிக்க வச்சுட்டு அந்த ரெண்டு கப் அரிசியை கொதிக்கிற தண்ணியில் ஜீரகம் சேர்த்து அதை கொதிக்க வச்சாச்சு. நம்மளோட கிரேவியை வந்து நல்லா வற்ற வச்சுட்டு நல்லா ட்ரையாக இருக்கணும் கிரேவி, அப்போ தான் வந்து பிரியாணி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷை வந்து தனியாக எடுத்து வச்சுடுங்க. ஃபிஷ் வந்து இந்த மாதிரி நம்ம அரிசியை வடித்து தனியாக அந்த சட்டியில் போட்டுட்டு மேலே ஃபிஷ்ஷை வச்சா தான் மீன் வந்து உடையாமல் இருக்கும். இப்போ வந்து கீழே வச்சுட்டோம் அப்படின்னா உடையிறதும் பயமாக இருக்கும், அட் the same time வந்து கலைஞ்சிருச்சுன்னா டேஸ்ட்டே போயிடும். எனக்கு ஃபிஷ் அன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு ரைஸை விடன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், ரொம்ப மசாலாவாக ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு ஃபிஷ் பிரியாணி ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நிறைய பேர் வந்து ஃபிஷ் பிரியாணி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நினைப்பாங்க, பட் அதெல்லாம் இல்லை, இது ரொம்பவே சிம்பிள் தான். மீன் வந்து நல்ல துண்டு நல்ல துண்டாக கட் பண்ணி இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸி அண்ட் ஆல்சோ வந்து சிம்பிளாகவே பண்ணி எடுத்துடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுக்கு ஆக்சுவலாக மாங்காய் பச்சடி ரொம்ப நல்லாயிருக்கும், பட் அன்றைக்கி நான் பண்ணல, தயிர் பச்சடி வச்சு முடிச்சிட்டேன். பட் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்ஷால்லா நான் ரிப்ளை பண்ணுவேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சிப்ஸை வந்து ஆனியன், சில்லிஸ், அதுக்கப்புறம் லெமன்லாம் போட்டு சும்மா மிக்ஸ் பண்ணி அது ஒரு எப்படி சொல்கிறது சால்சா மாதிரி வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஃப்ரூட் சாலட் வந்து நார்மலாக வாட்டர் மெலன் குக்கும்பர் வச்சு ஃப்ரூட் சாலடும் வந்து பண்ணி அன்றைக்கி லஞ்சை வந்து நல்ல விதமாக சாப்பிட்டாச்சு அல்ஹம்துலில்லாஹ்.
அன்றைக்கி ஈவினிங் போல் வந்து துபாய் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு துபாய் தான் போயிட்டுருந்தோம். ஆக்சுவலாக அந்த வெள்ளத்துக்கு அப்புறம் அந்த ஹெவி ரெயின், அந்த ஃப்ளட்டுக்கு அப்புறம் துபாயில் இன்னுமே சில சில இடத்துல தண்ணி வந்து தேங்கி தான் இருந்துச்சு. எவ்வளவோ ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலுமே அதிகமாக வந்து மழை பெஞ்சதால் இன்னுமே சில இடத்துல வந்து தண்ணிலாம் தேங்கி தான் இருந்துச்சு. ஷார்ஜாவில் கூட கால்ரா டிசீஸ் வந்து இந்த மாதிரி பரவுதுன்னு கூட கேள்விப்பட்டிருந்தேன். எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் வந்து அங்கே போகும்போது அன்னைக்கு ஆக்சுவலாக குளோபல் வில்லேஜோட டேட்டை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க மே எயிட் வரைக்கும். அதனால குளோபல் வில்லேஜ்க்கு போகிற ரோடு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. செம்ம டிராஃபிக்கு. அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வண்டிலாம் நின்று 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 தான் போணுச்சு. இந்த குளோபல் வில்லேஜை கிராஸ் பண்ணி தான் போகிறோம். பட் சரியான கூட்டம். இப்போ வந்து டிக்கெட்டையுமே வந்து குளோபல் வில்லேஜில் ஏற்றிட்டாங்க, முன்னாடி மாதிரி இல்லை. இப்போ வந்து ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி செவன் திரஹம்ஸ் வந்து டிக்கெட் வாங்குறாங்க. அது மாதிரி உள்ளே இருக்கிற ஃபுட்டு எல்லாமுமே வந்து ப்ரைஸ் ரொம்ப அதிகமாகிடுச்சு முன்னாடி இருக்கிறத விட. பட் இருந்தாலுமே அங்கே பார்க்கிங் கிடைக்கிறது, அங்கே போகிற பீப்புள் வந்து ரொம்ப இப்போவுமே அந்த க்ரேஸ் இருக்குது. எல்லாருமே நிறைய கூட்டம் அன்றைக்கி அந்த இடமே கன்ஜஷனாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ரோடை எப்படியோ டிராஃபிக்கில் வந்து தாண்டி வந்தாச்சு. ஆக்சுவலாக ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு தான் வந்து அன்றைக்கி போயிட்டுருந்தோம். அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ராஸ்டட் சிக்கன், அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க, சமோசா அதெல்லாம். அதுக்கப்புறம் நெஸ்டோவில் போய் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே சும்மா இந்த பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்காக ஒரு கிளிப்ஸ் எடுத்தேன். இன்ஷால்லா நம்ம சேனலில் நம்மளோட vlogலாம் வந்து யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் vlogல எவ்வளோ இம்ப்ரோவைஸ் பண்ணிக்கலாங்கிறதையும் கமெண்ட்டில் எனக்கு ஃபீட்பேக்காக சொல்லுங்கள் ப்ளீஸ். அப்போ தான் என்னால் வந்து அதை கரெக்ட் பண்ண முடியும். Until then, I will see you in another video. Assalamu alaikum.